Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் மற்றொரு நல்ல விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை பேசலாம். இப்போது என்ன அப்படின்னாக்கா, ஒருத்தன் வந்துட்டு நான் போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது நான் வந்து கடவுளை பார்க்கணும், கடவுள்கிட்ட வந்து நான் நிறைய விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான். நினச்சிட்டு இருக்கும்போதே என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஒரு வண்டி வந்து மோதிடுது. மோதிட்ட உடனே இறந்துடுறான். இறந்துட்டு நேராக வந்து கடவுள்கிட்ட போகிறான். இப்போது கடவுள் வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று, ஒரு பெட்டி ஒன்று எடுத்துக்கின்னு இறங்கி வராரு. நல்லா ஒரு பெட்டி பாக்ஸு, நல்ல சின்னதாக ஒரு பாக்ஸ் கையில் எடுத்துன்னு வராரு. அப்போது இவன் வந்து யோசிக்கிறான், கடவுள் நம்மளுக்கு வந்து எதுவோ தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். யோசிக்கும்போது அப்போ வந்து கடவுள்கிட்ட இவன் கேட்குறான், இது வந்து இதில் இந்த பொட்டியில் என்ன இருக்குது நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கேட்குறாரு. கேட்கும்போது வந்து இவர் சொ இவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது வந்து நீ ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்ட அப்படின்றார், உலகத்திலே விட்டுட்டு வந்துட்ட அப்படின்றார். அப்போது என்னோட கூட பிறந்தவங்க அப்படின்றார். அது எல்லாருமே எதுவுமே கிடையாது அப்படின்றார். என்னுடைய செல்வம், என்னுடைய சொத்து, நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கிறேனே அந்த சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு அது உலகத்துக்கே போயிடுச்சு, அது வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் வந்து என்னுடைய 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 உயிரா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது வந்து அந்த உயிர் வந்து உனக்கு கிடையாது, அது எந்து என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது செல்வம் என் பேரா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது செல்வமாகவே போயிடுச்சு, உலகத்துக்கே வந்து செல்வமாகவே போயிடுச்சு. செல்வம் அப்படின்னு பேர் வந்து இருக்கிற இருக்கிறவங்க யாருமே வந்து நிறைய சொத்தோடு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தான் நிறைய. ஏன்னா செல்வம் செல்வமாகவே போயிடுச்சே, எல்லாரும் செல்வம் செல்வம் செல்வம்னு கூப்பிடுறாங்களே, செல்வமாக தான் உலகத்துக்கு போயிடுச்சு. அதனால் அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது அப்போ என்ன தான் வச்சிருக்கிறீங்க அந்த பொட்டியில்? என் சொத்து இல்லை, என் பேர் இல்லை, என் அப்பா அம்மா இல்லை, என் கூட பிறந்தவங்க இல்லை, என்னோடய செல்வம் இல்லை, என்னுடைய படிப்பு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குற. அப்படி படிப்பு அது அறிவோடவே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ என்ன தான் இருக்குது அப்படின்னா, உன்னுடைய வாழ்நாள் கட்டம், உன்னுடைய வாழ்நாள் இது, நீ உன்னுடைய வாழ்நாள் என்ன வாழ்ந்தியோ அது மட்டும்தான் இந்த பாக்ஸில் இருக்குது.
நீ வந்து நேரத்தை ரொம்ப வீணடிச்சிட்ட, உனக்கு கொடுத்துருக்கிற நேரம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார். இப்போ வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. இப்போ நாங்கள்லாம் பரவாயில்ல, முடிஞ்சு போச்சு, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இருபது இருபத்தொன்று முப்பது அப்படின்ற இது வயசெல்லாம் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போது இருக்கிற இந்த இந்த வய வ இளம் வயசு இருக்கிற பசங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓடுங்க ஓடுங்க. உங்களோட டைமை மூணாக பாகமாக பிரித்து வச்சுட்டு நல்லா வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி ஓடுங்க. அப் அதுக்கு அது அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிற செல்வம் பணம் சேர்க்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சேர்த்து வைக்கிறது வந்து மூணு தலைமுறைக்கு அப்புறம் அது வந்து யாருனாலையும் யூஸ் பண்ண முடியாது. மூணு தலைமுறைக்கு மட்டும்தான் நீ சேர்த்து வைக்கிற சொத்து யூஸ் யூஸ் பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். மூணு தலைமுறை முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதை வந்து யாருனாலுமே அனுபவிக்க முடியாது. எவன் வந்து எடுத்துன்னு போவான்னு தெரியாது. அதனால் பணம் சொத்து பணம் சொத்துன்னு சொல்லிட்டு சேர்த்து வைக்கிறத நிறுத்திடுங்க. நகை நகை வாங்கணும்னு யாருமே வந்து யோசிக்காதீங்க. ஏன்னா நகை வந்துட்டு நிரந்தரம் கிடையாது, நீ அனுபவிக்க அது முடியாது இல்லைங்களா? அதனால் பணத்துக்காகவும் ப இதுக்காகவும் உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன நீ பயன்படுத்தியோ அதுக்கு வரைக்குமே ஓடு. அதுக்கு மேலே வந்து நீ ஓடாத. மீன்ஸ் ஓடாத அப்படின்னா உனக்கு தேவை என்னவோ உன்னுடைய அடுத்த சந்ததிக்கு த பயன்படக்கூடிய அளவுக்கு மட்டும் நீ ஓடி சம்பாதிச்சு சேர்த்து வச்சா போதும். அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீ சேர்த்து வச்சியன்னா மூணாவது தலைமுறை வரும்போது அது ஒருத்தர் கையில் இருக்காது அப்படின்றது தான் உண்மை. அதனால் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னாக்கா, நிறைய வந்து பணத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன நினைக்கணும், நீங்கள் என்ன ந நடக்கணும், உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் மூணு பாகமாக பிரித்து போட்டு நீங்கள் வந்து வேலையை பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு தேவையானதை சேமித்து வச்சுட்டு மீதியை நீங்கள் இருக்கும்போது நீங்களே அதை அனுபவிங்க இல்லைங்களா? இதுதாங்க நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அடுத்து வந்து நம்ம வந்து சேர்த்து வச்சுட்டு ரொம்ப பணம் காசு அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்க, மற்றவங்ககிட்டையும் நம்ம பாவத்தை சம்பாரித்து வச்சுக்கின்னு அவங்கக்கிட்ட இருந்து அடித்து பிடுங்கி வாங்கி நம்ம சேர்த்து வச்சுக்கின்னு அவங்களுடைய பாவத்தையும் நம்ம சேர்த்து வச்சுக்க வேணாம். நாம் நாமளாவே இருந்துடலாம். நம்ம வந்து யாருக்கும் துரோகமோ அநியாயமோ நம்ம பண்ண வேணாம் இல்லைங்களா?
அந்த சொத்தை சேர்த்து வச்சு மூணாவது தலைமுறை வந்து அதை அனுபவிக்க இருக்கும்போது அனுபவிக்கும் போது நம்ம எதிர்லேயோ பக்கத்துலேயோ இருக்கிறவங்கள ஏன் நம்ம ஏமாற்றி நம்ம ப அந்த பணத்தை சேர்த்து வைக்கணும் இல்லைங்களா? இதுதானே உண்மை. இப்படி தானே இருக்கணும். இதை இதுதான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல வந்தேன். நிறைய பேர் வந்துட்டு பணம் நம்மளுக்கு சேர்த்து வைக்கணும், பணம் வந்து நம்மளுக்கு உதவும், நம்ம வந்து அடுத்த தொலை தலைமுறைக்கும் நம்ம சேர்த்து வைக்கணும், அதுக்கு அடுத்த தலைமுறைக்கும் நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம யோசித்து நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறத வந்து அனுபவிக்க வேண்டியதை வந்து அதை மிஸ் பண்ணிடுறோம். அதை அனுபவிக்க இல் அனுபவிக்காமல் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சு வேற ஒருத்தவங்க த அனுபவிக்கிறதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசித்து நம்ம செய்யணும். ஓகேங்களா? நம்ம வந்து பணம் காசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓடவே கூடாது. பாவத்தையும் நம்ம சம்பாதிச்ச கூடாது. யாரையும் ஏமாற்றி அவங்க அவங்களோட அவங்க கிட்ட இருக்கிறத பறிச்சுக்கின்னு அவங்கள அப்படியே அவங்க கிட்ட இருக்கிற காசு பணத்தை எல்லாத்தையும் நம்ம பறிச்சுட்டு நம்ம சேர்த்து வச்சுக்கணும், அவங்களோட சொத்து சேர்த்து வச்சுக்கணும். நம்ம அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் வந்து பங்கு கொடுக்காம பாகத்தை பிரித்து கொடுக்காம நம்மளே சேர்த்து வச்சுக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்காகவும் நம்ம பசங்களுக்காகவும் அடுத்த தலைமுறைக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதையே நம்ம வந்து நிறுத்திடணும். சரிங்களா? அது வேண்டாம். அந்த மாதிரி பாவத்தை சம்பாரித்து வச்சு நம்ம அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்தே வைக்க வேணாம். அளவுக்கு மிஞ்சினது எதுவுமே வந்து நஞ்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அமிர்தமாகவே இருந்தாலும் அது வந்து நஞ்சு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை அதுக்காக தான் சொல்கிறேன் நான். நிறைய விஷயங்களை வந்து நிறைய ப இது வந்து நம்ம புரிஞ்சு நம்ம வந்து நடந்துக்கணும். அது இதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய பாவத்தை வந்து நம்ம சேர்த்து வச்சுக்க கூடாது. சரிங்களா? நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்றது உங்களுக்கு தெரியல. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த வீடியோவை பார்க்குறீங்க, பார்த்து என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு எனக்கு தெரியல. இது இதுதாங்க விஷயம். நம்ம வந்து யாரோட பாவத்தையும் நம்ம வந்து சேர்த்து வச்சுக்க கூடாது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல நல்ல விஷயத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாபாய்.